Hello, hi, welcome to AMDriving. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கிளாஸ் வந்து கியரை பற்றி. இந்த கியரை வந்து எப்படி இவர் எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி புரிஞ்சுக்கிறாருன்றதை பாருங்கள். வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்கலைன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். அது ஏன் பிடிக்கலன்றதுக்கு எனக்கு சொல்லுங்கள். நான் அந்த மிஸ்டேக்கை நான் சரி பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம கியரை எப்படி பார்க்கலான்றதை பார்க்கலாம். கிளச்சை ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணிங்க. இந்த கியரோட மேப்பை நல்லா கவனிங்க. இந்த ரிவேஸ் கியரும் அஞ்சாவது கியருக்கும் நமக்கு வேலை இல்லை. இன்றைக்கி நம்ம கவனிக்க போகிறது இந்த ஹெச் மாடல். இந்த 4 கியரை மட்டும்தான். இந்த 4 கியரை, இந்த 2 கியர் லோ கியரு, இந்த 2 கியர் ஹை கியர். இப்போது ஃபஸ்ட் கியர் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட் கியரோட மெத்தட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கை வைங்க, ரோட பாருங்கள். இந்த கட்டவரல் இருக்கு இல்லையா, இந்த கட்டவரலில் என் பக்கம் தள்ளி மேலே, இது ஃபஸ்ட் கியர். செகண்ட் கியரை நீங்கள் கை அங்கேருந்து கொண்டு வரீங்களா, செகண்ட் கியர் மாற்றுறதுக்குன்னு கை அங்கேருந்து கொண்டு வரும்போது என்ன பண்ணுங்க, உள்ளங்கையை லைட்டாக அப்படி திருப்பி வச்சுக்கோங்க. வச்சு லைட்டாக அணைச்சி பிடிச்சிட்டு நியூட்ரல் செகண்ட். அந்த நியூட்ரலுன்ற ஸ்டெப்பை ஒவ்வொரு கியருக்குமே கண்டிப்பாக கவனிக்கணும். தேர்ட் கியர் பார்த்தீங்கன்னா கையை நேராக வச்சுட்டு ஜஸ்ட் நியூட்ரல், கையை லூஸாக விடுங்க, விட்டு மேலே. ஃபோர்த்து கியர் இந்த இருக்கு கை நேராகவே இருக்கட்டும். ஃபோர்த்து கியர் இந்த 4 விரலில் நியூட்ரல் ஃபோர்த், சென்ட்ரல் நியூட்ரல். ஓகேவா? இப்போ போடுங்க. First gear, second gear, third gear. ரொம்ப நீங்கள் அழுத்து பிடிக்காதீங்க. அழுத்தி பிடிச்சிங்கன்னா அது போடுற அந்த ஷேப் வந்து உங்களுக்கு புரியாமல் போயிடும். மறுபடியும் தேர்டு போடுங்க. நியூட்ரல், லூஸாக விடுங்க. லூஸாக விட்டு தள்ளுங்க. இது third, fourth, neutral, fourth, central neutral. Okay, இப்போ நம்ம ரன்னிங்கில் பார்க்கலாம். ஃபஸ்ட் கியர் போட்டுட்டு கையெடுத்து steering கில் வச்சுங்க. இப்போ லாங் ஃபோக்கஸ், ஹேண்ட் பிரேக்கில் கை வைங்க. கொஞ்சம் மேலே தூக்கி அழுத்தணும். அழுத்தி ஃபுல்லாக கீழே ரிலீஸ். இப்போ அந்த மூவிங் பாயிண்ட்டை கிளச்சில் கவனிங்க. ரொம்ப ரிலாக்ஸ்டாக பொறுமையாக. அப்படி அந்த மூவிங் வந்த உடனே நீங்கள் ஸ்டேரிங்கோட பொசிஷனை கவனித்து சரி பண்ணிக்கலாம். ஆல்ரெடி லெஃப்டில் தான் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் ரைட் எடுத்துக்க. இந்த 2 மிரரும் தெரியுதா? ஓகே, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி பிடிக்காதீங்க. அதாவது இந்த விரல் வந்து உள்ளே போகாமல் கொஞ்சம் கீழே இறக்கும். ஓகே, கிளச்சை முழுசாக விட்டுருங்க. லாங் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இப்போ முழுசாக கிளச்சை எடுத்துருங்க. எடுத்துட்டு ஆக்சிலேட்டரை மெதுவாக கொடுக்கலாம். கொஞ்சம் இன்னும் இன்னும் steering அதிகமாக வளைக்காதீங்க, கொஞ்ச நேரம் திருப்பாமல் அப்படியே பிடிங்க. அது என்ன மிஸ்டேக் பண்ணுதுன்னு கவனிங்க. Okay, ready, slow clutch, second. கிளச்சை எடுத்துட்டு முழுசாக எடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஆக்சிலேட்டர் கொடுக்கலாம். இப்போ போகலாம். அந்த ஸ்பீடு அழுத்தும் போது கூட ஒரு ஜெர்க் வராமல் ஸ்மூத்தாக அழுத்துங்க. இப்போ கொடுங்க. steering இரும்பு பொடி மாதிரி இருக்குது. டூ ஹார்டாலாம் தேவையில்லை, லேசாகவே பிடிங்க. இன்னும் கொஞ்சம் ஸ்பீட். அந்த டாடா ஏசி பதிலாக அந்த அளவுக்கு லாங் ஃபோக்கஸ். இன்னும் ஸ்பீட், ஸ்பீட், இன்னும். Okay, next. இழுத்து போட்டிங்கன்னா அஞ்சாவது, அதுதான் இழுத்து போடக்கூடாதுன்னு சொன்னேன். இதுதான் தேர்டு. போகலாமா? ஸ்பீட். அது நீங்கள் லூஸ் பண்ணாதான் உங்களால் கற்றுக்கவே முடியும். ஸ்பீட் கொடுங்க, போகலாம். இது இந்த ரெண்டு லைனுக்கும் நடுவில் தான் போயிட்டுருக்கு. நீங்கள் மற்றவங்கள கவனிக்காமல் உங்கள் ரோடை நீங்கள் வண்டி எப்படி போகிறீங்கன்றத அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு எவ்வளோ சாஞ்சு இருக்குது லெஃப்டில், அதை நம்ம எவ்வளோ பேலன்ஸ் பண்ணுறோம், ஸ்பீடு சரியான அளவு தானா, நம்மளோட அடுத்த வேலை என்ன, இதை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருங்க. இன்னும் பிக்கப், இன்னும் இன்னும் நல்லா சவுண்டு மாறலையே. Okay, slow clutch, 4. டைட்டாக பிடிக்காதீங்க, லூஸாக பிடிங்க, ஒன்றும் ஆகாது. நீங்கள் கையே எடுத்தால் கூட ஒன்றும் ஆகாது. ஸ்பீட் உடனே கொடுக்கணும், ரொம்ப லேட் பண்ணக்கூடாது, கொஞ்சமாவது கொடுத்துடணும். இப்போது நான் சொன்ன மாதிரி இந்த ரெண்டு கையும் எடுங்க, கொஞ்சம் கொஞ்சம் ரிலாக்ஸ். அது என்ன மிஸ்டேக் பண்ணுதோ அதை மட்டும் கரெக்ஷன் பண்ணுங்க. ஸ்பீட் கொடுத்துக்கிட்டே அழுத்தம் கொடுக்காம பிடிங்க. ஓகே, இப்போ அங்கே வேகத்தடை இருக்கா, பின்னாடி யாராவது வராங்களா அப்படின்றத கவனிச்சுட்டு கிளச்சை ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணுங்கள். அந்த காலை எடுத்து பிரேக் வைங்க. கிளச்சோட எஃபெக்ட்டு steering கில் தெரியுது. கிளச்சை அழுத்தும்போது வண்டி நெளியுது. பிரேக் மெதுவாக கொஞ்சம், இன்னும், அவ்வளோதான். பிரேக்கை விட்டுருங்க, கிளச்சை எடுக்காதீங்க. செகண்ட் கியர் மாற்றுங்க. நியூட்ரல் தள்ளி கீழே. இப்போ கிளச்சை எடுங்க, கிளச்சை மட்டும் எடுங்க, ஸ்லோவாக எடுங்க, அவ்வளோதான்.
இந்த மாதிரி ரிலாக்ஸாக செய்யுங்க. ஒவ்வொரு வேலையும் முன்கூட்டியே பிளான் பண்ணி வச்சுக்கணும். இப்போ முழுசாக எடுத்துட்டிங்களா? இப்போ நம்ம லேசாக ஆக்சிலேட்டரை கொஞ்சமாக கொடுக்கலாம். ஹாரன் ஒரு தடவை அடிச்சிருங்க. அந்த வண்டி வளைகிறானா இல்லை நேராக போகிறானா, பஸ்ஸை தாண்டறதுக்கோசரம் வரானான்னு கவனிங்க. Okay, long focus. உங்கள் பாதி ரோடை மட்டும் கவனிங்க. ஒதுங்கி போக வேண்டாம், அப்படியே நேராகவே போகும். ஸ்டடி. இப்போது ஸ்லோ மட்டும் பண்ணுங்க, வேறு எதுவுமே வேண்டாம். கிளச் கூட தேவையில்லை, ஏன்னா லோ ஸ்பீடில் தான் இருக்குது. ஸ்பீட் பிரேக் அவ்வளோ பெருசாக ஒன்றும் இல்லை. ஓகே, இப்போ ஸ்பீட். இப்போ இந்த ரெண்டு லைனுக்கு நடுவில் சரியாக தான் போயிட்டுருக்காங்க. நீங்கள் லாங்காக ஃபோக்கஸ் பண்ணுங்கள். Okay, ready, slow, clutch, third. நிற்கிற இடம் தாங்க தேர்டு. நீங்கள் ஏன் இழுக்கிறீங்க? இழுத்தா அஞ்சாவதுக்கு போயிடும்ல. நிற்கிற இடம் தான் தேர்டு. அப்படியே போடுங்க மேலே, இதுதான் தேர்டு. இதோட ரெண்டு கண்டினியூ அந்த மிஸ்டேக் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போது நீங்கள் டைட் பண்ணி போடுறீங்க கியரை, நீங்கள் டைட் பண்ணுறீங்க, அது தானாக விழுகிற மாதிரி கவனிக்கல நீங்கள். ஸ்பீட் நல்லா கவனிச்சு பாருங்க. நியூட்ரல் ஆன உடனே அதுவே வந்து தேர்டுக்கு நின்றுடுது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இழுக்கிறீங்க. இழுக்கவே தேவையில்லை. ஸ்பீட். தரையை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்க. இன்னும் கொஞ்சம் ஸ்பீட், இன்னும். Okay, next big. மேடாக இருக்கிறதுனால சீக்கிரமாக வேகம் அடங்கும். மேடாக இருக்குது, அப்போ நம்ம வேகம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கொடுக்கணும். இப்போ டவுன் வருது பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி வேகத்தை மாற்றிக்கணும். வேகம் இருக்கணும், ஆனால் ரொம்ப குறைச்சிடவும் கூடாது. அந்த மாதிரி அப்பு டவுனு எங்கெல்லாம் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வேகத்தை மாற்றிக்கங்க. ஓகே, இப்போ நம்ம அந்த க்ரீன் கலர் போர்டாண்ட ஸ்டாப் பண்ண போகிறோம். ஸ்லோ, ஃபுல்லாக கிளச் அரெஸ்ட் பண்ணிவிட்டு இங்கேருந்து மெதுவாக லெஃப்ட் எடுத்துகிட்டு வாங்க. மிரரை பார்த்துட்டு லெஃப்ட் மெதுவாக வரணும். இது கூட ஹாஷ் தான். இந்த லைனு உங்கள் steering க்கு நேராக வரணும். அந்த க்ரீன் கலர் போர்டு அது வரைக்கும் டைம் எடுங்க. மேடாக இருக்கிறதுனால அதுவே சீக்கிரமாக அடங்கும்.
கை லூஸ் ஆகிடும். இப்போ சரியாக இருக்குது. நீங்கள் பிரேக்கை பின்னாடி போக விடாமல் பிடிச்சா போதும். இது கூட ஹார்ஷ் தான். அந்த அந்த ஃபோர்ஸ் கொடுக்காதீங்க எதுலேயுமே. அந்த ஃபோர்ஸை குறைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சரியாக வரும். நியூட்ரல். இப்போ பாருங்கள், பிரேக் எடுத்தால் வண்டி பின்னாடி போகும். கொஞ்சம் லைட்டாக எடுத்து பாருங்கள், போதா? இப்போது பின்னாடி போகாமல் முன்னாடி எடுக்கணும். எப்படி எடுப்பீங்க? ஏதாவது ஐடியா இருக்கா? ஃபஸ்ட்டு கியரில் தான் எடுக்கணும். ஓகே, வண்டி ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா ஃபஸ்ட்டு கியரில் தான் எடுக்கணும், அது தெரியும். நான் கேட்குறது என்னென்னா, வண்டி பின்னாடி மூவ் பண்ணாமல் ஒரு இன்ச் கூட நவராமல் முன்னாடி எடுக்கணும். அதை நான் ஒரு முறை உங்களுக்கு செஞ்சு காமிச்சிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் செய்யுங்க. பிரேக்லேருந்து கால் எடுத்துருங்க, கிளச்சை விட்டுருங்க. ஃபஸ்ட் கியர், ஃபஸ்ட்டு பிரேக் எடுக்கக்கூடாது, கிளச்சை மெதுவாக எடுத்துகிட்டு வரணும். ஒரு இடத்துல வண்டி வைப்ரேஷன் வரும், தெரியுதா? அந்த வைப்ரேஷனாண்ட கிளச்சை நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் பிரேக்கை விடணும். அப்படி எடுத்தோன்னா வண்டி கொஞ்சம் கூட உங்களுக்கு பின்னாடி போகாது, முன்னாடி தான் போகும். சரி, இப்போ நான் கிளச்சிலேயே வண்டி நிப்பாட்டுறேன். இது கிளச்சில் வண்டி நிப்பாட்டுறது. கொஞ்சம் கூட பின்னாடியும் போகக்கூடாது, முன்னாடியும் போகக்கூடாது. கிளச்சில் வண்டி ஸ்டாப் ஆகிடுது, தெரியுதா? வெளியே பாருங்கள். வெளியே பார்த்தீங்கன்னா தான் வண்டி நிற்குதா போதான்னு தெரியும். ஓகேவா? இப்போ நான் கிளச்சை அழுத்துறேன் பாருங்கள், வண்டி பின்னாடி போதா? இப்போ கிளச்சை மறுபடியும் எடுத்து அந்த சமநிலைக்கு கொண்டு வரணும். ஆனால் கொஞ்சம் டைம் எடுத்துக்கணும். டைம் எடுத்துக்கிட்டால் அந்த சமநிலைக்கு வந்துடும். இது சமநிலை. இதுலேருந்து நீங்கள் லைட்டாக எடுத்தீங்கன்னா வண்டி முன்னாடி போகும். இதுலேருந்து நீங்கள் லைட்டாக அழுத்துனீங்கன்னா வண்டி நிற்கும். இதுலேருந்து இன்னும் கொஞ்சம் அழுத்துனீங்கன்னா வண்டி பின்னாடி போயிடும். ஓகேவா? இதை நீங்கள் கிளச்சை நல்லா பொறுமையாக கவனித்தா மட்டும்தான் புரியும். பிரேக்கில் காலை வச்சுங்க. இப்போ நீங்கள் சரிங்களா? மூவிங் பாயிண்ட்டுக்கு அந்த வைப்ரேஷனாண்ட கிளச்சை மட்டும் பொறுமையாக எடுத்துட்டு வாங்க. இதை கொஞ்சம் மிஸ் பண்ணோன்னா வண்டி ஆஃப் ஆகிடும். ஓகே, இப்போ கிளச்சை நிப்பாட்டிட்டு பிரேக்கை மெதுவாக எடுங்க. இதுக்கு ஆக்சிலேட்டர் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறோம், சார் 3 பெடல் இருக்குது, ஹீல்ஸில் வண்டியை ஓட்டணும், இந்த 3 பெடல் நான் எப்படி சார் ஆப்ரேட் பண்ணுறது? பிரேக்லேயும் காலை வைக்கணும், ஆக்சிலேட்டரும் கொடுக்கணும், கிளச்சும் எடுக்கணும், எப்படி சார் பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. இது ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிளான மேட்ரு இது. இதை நீங்கள் நிதானமாக கவனிச்சிங்கன்னா ஈஸியாக முடிச்சிடலாம். ஓகே, இப்போ நம்ம போகலாமா? ஆக்சிலேட்டர்.
இன்னும் கொஞ்சம் இந்த கட்டை விரல் உள்ளே போகாமல் கொஞ்சம் கீழே இறங்கி இருந்தால் நல்லாயிருக்கும் இதில் கையில். ஏன்னா அப்படி உள்ளே போகிறதுனால கிரிப் அழுத்தம் அதிகமாகும். ஸ்பீட், கிளச், நெக்ஸ்ட் கிளச்சை எடுங்க. ஸ்பீடு லோவாக இருந்தால் கொஞ்சம் ஸ்லோவாக எடுங்க, ஸ்பீடாக இருந்தால் வேகமாக எடுக்கலாம். பிக்கப், தரையை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ரோடு எந்த அளவுக்கு கண்ணு கெட்டின தூரம் தெரியுதோ அவ்வளோ தூரம் பாருங்கள். அப்போ தான் steering நல்லா புரியும். இன்னும் கொஞ்சம் ஸ்பீட், நெக்ஸ்ட், பிக்கப். ரெண்டு மிரரையும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி ஓட்டுங்க. பிக்கப், ஹாரன், லெஃப்ட்டை விட்டுறாதீங்க. அந்த பெரியவர் போகிற ஸ்டைலை பார்த்தீங்களா? அவர் மேலேயே ஒரு கவனம் இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் ஸ்பீட், நெக்ஸ்ட். இந்த கிளச்சை முதல்ல அழுத்துறீங்களா இல்லை கீரை போடுறீங்களா? ஏன்
சீக்கிரம்.
கவர்மெண்ட் வண்டி ஓட்டுற மாதிரி இருக்குது, சீக்கிரமாக போனாலும் அதுக்கு கீரை வேகமாக சொல்லலாமா? கையில் வந்துருமே அப்புறம். ஸ்பீடு, கிளச்சை முதல்ல அழுத்துங்க. கீர் அப்படி போடுறோம் அப்படின்னா முதல்ல கிளச்சை அழுத்துருங்க. அதை அழுத்தின பிறகு கீருக்கு கை கொண்டு வாங்க. இது ரெண்டும் நீங்கள் ஒன்றா செய்கிறதுனால தான் எது முதல்ல செய்கிற எது பின்னாடி செய்யணும்னு கன்ஃபியூஸ் ஆகுது. ஸ்பீட் ஒன்றும் அவசரமே இல்லை. நான் உங்களை யாராவது அவசரப்படுத்துகிறாங்களா? ஏங்க டைம் வச்சுக்க போகலாம், சீக்கிரம் போங்க அப்படின்னு யாராவது சொல்கிறாங்களா? அப்போ ஏன் சீக்கிரமாக போடுறீங்க? மெதுவாகவே போடுங்க. எப்படி இருக்குது பாதி டிரைவிங்க்கு? இப்போ இந்த பாதி டிரைவிங் எப்படி இருக்குது? டிஃப்ரெண்ட் தெரியுதா? அந்த ரிலாக்ஸ் வந்துச்சுனாலே டிரைவிங்கோட ஸ்டைலே கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிடும். இன்னும் நீங்கள் அந்த லூஸாக ஆப்ரேட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னும் கூட நல்லா வரும் உங்களுக்கு. ஓகே, இப்போது அந்த வேன் நிற்குது இல்லையா, அந்த வேனை ஓவர்டேக் பண்ணி வண்டியை ஸ்டாப் பண்ணலாம்.
அந்த வேனை ஓவர்டேக் பண்ணும்போது நம்மளை யாராவது ஓவர்டேக் பண்ண வராங்களா அப்படின்றத மிரரை பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் அந்த வேனுக்கு கீழே கால் தடம் தெரியும், யாராவது ரோடை கிராஸ் பண்ணுறாங்களா வராங்களா, ஹாரன் ஒரு தடவை, இது எல்லாத்தையும் கவனிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த லைனை கிராஸ் பண்ணக்கூடாது. இந்த ரெண்டு கோடு போட்டிருக்கிறதே கண்டினியூ அதுக்கு தான், கிராஸ் பண்ணி போகக்கூடாதுன்றது தான் இது போட்டிருக்கு. இப்போ ஓரம் வாங்க, கை லூஸாக லூஸாக லூஸாக, ஒன்றும் இல்லை, அப்படியே மெதுவாக வரட்டும். இன்னும் வரணும். அப்படி வந்து steering க்கு நேராக அந்த கோடு வரணும். அதுக்கு நீங்கள் தூரமாக பார்க்கணும். இப்போது பிரேக்கை அழுத்துங்க. இப்போ நீங்கள் தூரமாக தானே பார்க்குறீங்க, கை லூஸாக வைங்க. லூஸாக வச்சு தூரமாகவே பாருங்கள். வண்டி நின்றுச்சா? நின்ன பிறகு இப்போ லெஃப்ட் பாருங்க, எவ்வளோ ஓரம் வந்திருக்கு. ரோடுக்கும் மண் தரைக்கும் சும்மா ஒரு இன்ச் கூட கேப் இல்லை, கரெக்டாக சூறாக வந்திருக்கு. இந்த அளவுக்கு நீங்கள் சூறாக ஓட்டணும்னா லாங் டிஸ்டன்ஸ் ரொம்ப முக்கியம். தூரமாக நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா லெஃப்ட் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சுகராக ஓட்ட வந்துடும். ஓகேவா? இன்றைக்கி இந்த அளவுக்கு போதும், நாளைக்கு நம்ம பார்க்கலாம்.